ரொம்பவும் பிரபலமான சீரியல்லேருந்து சீரியல் ஹீரோ விலகிறதா சொல்லி தகவலானது பரவிட்டு இருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். ஜூலை 1, 2024லேருந்து zee tamil ஒளிபரப்பாயிட்டிருக்க ஒரு தொடர் தான் நெஞ்சத்தை கிள்ளாதே. ஸோ ரசிகர்களை கவர்ந்து போயிட்டுருக்கு. இதில் ஹீரோவாக கௌதம் கேரக்டரில் பார்த்தீங்கன்னா jai akash அவர்கள் தான் நடிச்சிட்ருக்காரு. இவர் தான் சீரியலிருந்து விலகிட்டார் அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாஸில் சில பேர் நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதை பற்றின அஃபீஷியல் இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா வரல. ஏன் கௌதம் கேரக்டர்லேருந்து jai akash விலகிட்டார் அப்படின்னு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில எபிசோடாக அவரை நம்ம பார்க்கவே முடியல. அவர் ஃபேஸ் காட்டாமல் தான் சீரியலில் அவர் குறித்த காட்சிகளுமே போயிட்டுருக்கு. இதன் காரணமாக தான் அவர் சீரியல்லேருந்து விலகிட்டார். ஸோ அதனால தான் அவர் ஃபேஸ் காட்டாமல், அவர் கதாபாத்திரத்தை காட்டாமல் காட்சிகளானது நகர்ந்துட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் சில வெப்சைட்லேயும் வர ஆரம்பிச்சிருச்சு. பட் அஃபீஷியலாக கௌதம் கேரக்டர்லேருந்து jai akash விலகிட்டாரா அப்படிங்கிறத பற்றி இன்னுமே அஃபீஷியலாக எதுவும் வரல தகவல். ஸோ நம்ம jai akash இன்ஸ்டாகிராம் பேஜை செக் பண்ணி பார்க்கும்போது அஃபீஷியலாக அவர் எதுவுமே சொல்லலை. பரவிட்டு வர அந்த நியூஸை யாரும் நம்ப வேணாம். ஸோ அஃபீஷியலாக வர மட்டும் ஸோ அவர் விலகலை அப்படின்னே சொல்லி நம்ம நினச்சிட்ருப்போம். அப்படி ஒரு வேளை jai akash சீரியல்லேருந்து விலகுனா நீங்கள் தொடர்ந்து சீரியலை பார்ப்பீங்களா என்ன அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கீழே சொல்லலாம்.